தீபாவளி வாழ்த்து வெடிகள். தீபாவளி வாழ்த்து வெடிகள். பொய் புசுவானம் என போகட்டும், வன்மம் சரவெடி என சிதறட்டும், சுற்றம் சங்கு சக்கரம் என சுற்றட்டும், மகிழ்ச்சி மத்தாப்பென பொரியட்டும். பொய் புஸ்வானம் என போகட்டும், வன்மம் சரவெடி என சிதறட்டும், சுற்றம் சங்கு சக்கரம் என சுற்றட்டும், மகிழ்ச்சி மத்தாப்பென பொரியட்டும். சிந்தனை பாம்பு மாத்திரை என பொங்கட்டும், செயல் அணுகுண்டென அதிரட்டும், புகழ் லட்சுமி வெடி என ஒலிக்கட்டும். சிந்தனை பாம்பு மாத்திரை என பொங்கட்டும், செயல் அணுகுண்டென அதிரட்டும், புகழ் லட்சுமி வெடி என ஒலிக்கட்டும், வாழ்வு வான வெடி என உயரட்டும். நனி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நனி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். சாமிதுரை சீனிவாசன், நல்லாத்தூர். நன்றி.